கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். டெக்ஸியா தொலைக்காட்சியின் வேத ஆராய்ச்சிக்காக உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே Matthew சுவிசேஷத்தை இந்த வேத ஆராய்ச்சியிலே ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி தீர்மானித்து உங்கள் மத்தியிலே Matthew சுவிசேஷத்தை எடுத்து வந்திருக்கிறேன். Matthew சுவிசேஷம் இயேசு கிறிஸ்துவின் சீசர்களில் ஒருவராகிய Matthew என்று அழைக்கப்படுகிற அப்போஸ்தலனால் எழுதப்பட்ட சுவிசேஷம். இந்த Matthew ஆயத்துறையிலே பணியாற்றிய ஒரு மனிதன். இவருக்கு லேவி என்ற ஒரு பெயரும் உண்டு. Matthew அழைக்கப்படுவதற்கு முன்பதாக சமுதாயத்திலே பாவி என்றும் கீழ்த்தரமானவன் என்றும் ஒதுக்கப்பட்ட மனிதன் என்றும் வைக்கப்பட்டிருந்த ஒரு நிலையிலிருந்த ஒரு மனுஷன். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒருவனை இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசனாக அழைக்கிறார். இந்த Matthew இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு இந்த சுவிசேஷத்தை அவர் எழுத ஆரம்பிக்கிறார். கிமு 55 முதல் 65வது வருடங்களுக்கு இடைப்பட்ட காலங்களிலே இந்த சுவிசேஷம் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. அது மாத்திரமல்ல, Matthew சுவிசேஷம், மார்க்கு, லூக்கா இந்த சுவிசேஷங்களோடு ஒத்துப்போகிற சுவிசேஷமாகவும் இருக்கிறது. இந்த மூன்று சுவிசேஷங்களிலும் இருக்கக்கூடிய சம்பவங்கள், நிகழ்வுகள், அற்புத அடையாளங்கள், கிறிஸ்துவனுடைய உபதேசம் அதிகமாக ஒன்று போல இருக்கும். ஸோ நாம் இந்த சுவிசேஷத்தை, Matthew சுவிசேஷத்தை ஆராய்ச்சி செய்கிற அந்த நேரத்தில் அதில் சொல்லப்படுகிற நிகழ்வுகளை நாம் தியானிக்கும் போது மற்ற இரண்டு சுவிசேஷங்களிலும் அதை ஒப்பிட்டு பார்த்து தியானிப்பது, ஆராய்ச்சி செய்வது நல்லது என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். ஸோ இந்த சுவிசேஷம் நம்மை பழைய ஏற்பாட்டை நோக்கி அழைத்து செல்லுகிற ஒரு பாலமாக இருக்கிறது. Matthew சுவிசேஷகனுக்கு பிரிட்ஜ் பில்டர் என்கிற ஒரு பெயரும் வரலாற்று ஆசிரியர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
Matthew சுவிசேஷகன் இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு என்ன காரணம் என்பதை தன்னுடைய முதல் வசனத்திலேயே அவர் குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். அந்த முதல் வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு. பிரியமானவர்களே, Matthew இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறை குறிப்பிடும்போது ஆபிரகாமில் ஆரம்பிக்கிறார், இடையிலே தாவீதை குறிப்பிடுகிறார். அதன் பிறகு வரிசையாக பெயர்களை அவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த முதல் வசனத்திலே எதற்காக ஆபிரகாமையும் தாவீதையும் குறிப்பிடுகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டால் இந்த சுவிசேஷத்தினுடைய நோக்கம் நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். அது மாத்திரமல்ல, Matthew சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறும் லூக்கா சுவிசேஷம் 3வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறுலையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வித்தியாசத்தை நாம் பார்க்க முடியும். Matthew இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறை குறிப்பிடும் பொழுது யோசேப்பை அங்கே முன்னிட்டு முன்னிலைப்படுத்தி யோசேப்பு எந்த சந்ததியிலே வருகிறார் என்று குறிப்பிடுகிறார். தாவீதுக்கு பிறகு சாலமோன் என்று Matthew குறிப்பிடுகிறார். லூக்கா குறிப்பிடும் பொழுது மரியாளை மையமாக வைத்து மரியாள் எந்த வம்சத்திலே வருகிறாள் என்பதை மையப்படுத்தி அந்த வம்ச வரலாறை எழுதுகிறார். அவ்வாறு லூக்கா எழுதும்போது தாவீதுக்கு பிறகு சாலமோனுக்கு பதிலாக நாத்தான் என்கிற பெயரை அங்கு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். சாலமோனுடைய சகோதரன் நாத்தான். ஸோ யோசேப்பு சாலமோனுடைய வம்சத்திலே வந்தவர், மரியாள் நாத்தானுடைய வம்சத்திலே, தாவீதின் குமாரன் நாத்தானுடைய வம்சத்திலே வந்த ஒரு பெண்மணி. ஸோ இந்த வித்தியாசத்தை நாம் இந்த ரெண்டு சுவிசேஷங்களிலும் பார்க்கலாம். அப்போ இந்த ஆபிரகாம், தாவீது இவர்களுடைய பெயரை மாத்திரம் Matthew சுவிசேஷகன் தன்னுடைய சுவிசேஷத்திலே ஆரம்பிக்க காரணம் என்னவென்றால், முதல் காரணம், தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும்.
அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 22:18 உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆதியாகமம் 26:5, ஆதியாகமம் 28:14, இந்த இரண்டு வசனங்களையும் இதையே முன்மொழிகிறது. பிரியமானவர்களே, இந்த வசனங்களின் அடிப்படையிலே யூதர்கள் நம்பிக்கொண்டிருந்த விஷயம், ஆபிரகாம் சந்ததியிலிருந்து வருகிற ஒருவராலே பூமி முழுவதும் ஆசிர்வதிக்கப்படும், அந்த சந்ததி கிறிஸ்து என்று நம்பியிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, கலாத்திய நிருபத்திற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிற பொழுது கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே அதை குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஸோ இது யூதர்களுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை. பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் இவர்களுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கையை இந்த புஸ்தகத்தில், இந்த சுவிசேஷத்தில் Matthew அங்கே வெளிப்படுத்தி, இந்த இயேசு கிறிஸ்து ஆபிரகாம் வழியாக வந்தவர், ஆபிரகாமுக்கு தேவனாகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அதே இயேசு கிறிஸ்து தான், அதே மேசியாதான் இவர் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக ஆபிரகாமை அங்கே குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக தாவீதின் குமாரன் என்று சொல்லி தாவீதை குறிப்பிட காரணம், யூதர்கள் நம்பியிருந்த அடுத்த ஒரு நம்பிக்கை மேசியா, அதாவது கிறிஸ்து தாவீதின் வம்சத்திலே குடும்பத்திலே தாவீதின் குமாரனாக வருவார் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். Matthew 22ஆம் அதிகாரம் 42வது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசேயர்களுக்கும் நடந்த ஒரு உரையாடலிலே இயேசு கிறிஸ்து பரிசேயர்களை பார்த்து கேட்கிறார், கிறிஸ்து யாருடைய குமாரன்? அப்போ பரிசேயர்கள் சொல்லுகிறார்கள், தாவீதினுடைய குமாரன். ஸோ தாவீது வம்சத்திலே கிறிஸ்து வருவார், தாவீதின் குமாரனாக வருவார் என்பது அந்த யூதர்களுடைய நம்பிக்கை. ஆகவேதான் Matthew தாவீதையும் இங்கே குறிப்பிடுகிறார்.
தாவீது ஒரு அரசன். ஸோ யூதர்களுடைய நம்பிக்கைப்படி கிறிஸ்து தாவீதின் வம்சத்திலே வந்து ஆளுகை செய்வார். ஸோ அந்த நம்பிக்கைக்கு உறுதி கொடுக்கும்படி Matthew இந்த சுவிசேஷத்தில் தாவீதை குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, தாவீதின் குமாரன் என்று பரிசேயர்கள் சொல்ல காரணம், யூதர்கள் நம்ப காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1வது வசனம், எரேமியா 23:5, எரேமியா 30:9, 33:15, சகரியா 6:12, இந்த தீர்க்க தரிசன வசனங்களிலே தாவீதின் குமாரன், தாவீதை எழும்ப பண்ணுவேன், தாவீதின் குமாரனாக கிளை எண்ணப்பட்டவர் வருவார் என்ற வாக்கியங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே யூதர்கள் தாவீதின் குமாரன் தான் கிறிஸ்து என்று நம்பியிருந்தார்கள். ஸோ அந்த நம்பிக்கைக்கு இவர் உறுதி கொடுக்கும் வகையில இந்த புஸ்தகத்தில், சுவிசேஷத்தில் தாவீதையும் குறிப்பிடுகிறார். ஸோ Matthew வினுடைய நோக்கம் கிறிஸ்துவை இந்த தன்னுடைய சமுதாயத்திற்கு, தன்னுடைய மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருந்தது. Matthew இந்த சுவிசேஷத்தை யூதர்களுக்கு எழுதுகிறார், தன்னை சார்ந்த மக்களுக்கு எழுதுகிறார், தான் எந்த சமுதாயத்திலிருந்து வந்தாரோ அந்த மக்களுக்கு எழுதுகிறார். ஸோ கிறிஸ்துவை அவர்களுக்கு மேசியாவாக அடையாளப்படுத்த வேண்டும் என்பது இந்த Matthew வினுடைய நோக்கமாக இருந்தது. பிரியமானவர்களே, Matthew தன்னை முன்னிலைப்படுத்தவோ அல்லது தான் யார் என்பதை குறிப்பிடவோ இந்த புஸ்தகத்தை எழுதவில்லை. அவருடைய முழு நோக்கமும் கிறிஸ்துவை இந்த சமுதாயத்திற்கு, தான் இருந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்துவது. ஏனென்றால் தன்னை அந்த சமுதாயம் ஒதுக்கி வைத்திருந்தது, பாவி என்று புறக்கணித்திருந்தார்கள். ஸோ புறக்கணிக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து இயேசு கிறிஸ்து தன்னை தேர்ந்தெடுத்தார், தன்னை அழைத்தார், தன்னை சேர்த்து கொண்டார். அந்த இயேசு கிறிஸ்துவை இந்த சமுதாயத்திற்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த புஸ்தகத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நோக்கம்தான் இன்றைய சமுதாயத்திற்கு திருச்சபையினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு விசுவாசியினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாமும் இந்த சமுதாயத்தில் பாவிகளாக இருந்தோம். பாவிகளை கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினாலே சுத்திகரித்து ஏற்றுக்கொண்டார். நாமும் இந்த சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தோம்.
தள்ளப்பட்டவர்களாக இருந்தோம், இழிவுபடுத்தப்பட்டவர்களாக இருந்தோம். அப்படிப்பட்ட நம்மை அவர் சேர்த்து கொண்டார். ஸோ அப்படிப்பட்ட தேவன் இயேசு கிறிஸ்து இந்த சமுதாயத்திற்கு அடையாளம் காட்டப்பட வேண்டும். அந்த வேலையை நாம் இன்றைக்கு செய்கிறோமா? ஸோ வேத ஆராய்ச்சியினுடைய நோக்கம் கிறிஸ்துவை இந்த சமுதாயத்திற்கு நாம் கொண்டு செல்கிறோமா?